வெளியே அதனால தான் கேட்டேன். நான் இருக்கிறேன், எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு. இருந்தாலும் இங்கே வாங்குறேன் வாங்குறேன் போய் அங்கெல்லாம் போய் எதுவும் வாங்குறது.
தண்ணி தொட்டுக்கணும் அப்பப்போ இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. திருநெல்வேலியா நீங்க?
ஆமா ஆமா, அந்த சைடு நார்மல்.
லேங் அப்படியே வருது.
வருது இல்ல, வயசு கொஞ்சம் கொஞ்சம் மாறல, 8-9 வருஷம் ஆனது.
மாறாது.
ஆ, மாற மாட்டேங்குது.
பிறந்த மண் இல்ல, பிறந்த மண் இல்ல.
ஆ. ஆமா ஆமா, அதான்.
ஏன்டா தங்கம்?
பூ இருக்குது இல்லம்மா.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, வேன் சீக்கிரமா வந்துருங்க.
இல்ல, இந்த பூ பூன்னு எடுத்தாலே வேணுங்கிறீங்க பாத்தீங்களா?
அல்ல, அதுக்கு உண்டான வேலையை நான் என்ன சொல்றேன்னா, நீ கிளம்பு, கத்திட்டு இருக்க கூடாதுல்ல சாமி. பூ ஓகே, நீ சொல்லு, நான் வந்து பேசிக்கலாம். சும்மா இருக்கும் போது சொல்ல மாட்டேங்க.
எடுங்க எடுங்க.
டைம் ஆச்சு, வேன் சீக்கிரம் வந்துரும், கிளம்புன்னு.
ஏய், தலை தலை முட்டாதீங்க, அப்புறம் உங்களுக்கு இருக்குது எனக்கு வந்துடும்.
ஊரு நீங்க இதே ஊரா? நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க நமக்கு, ரெகுலர் கஸ்டமர்.
ம் ம். ம் ம்.
என் பொண்ணு குழந்தையா இருக்கும் போது போன வாரம் வந்து சொல்லிட்டு போனாங்க.
ம்.
இப்போ உங்க பொண்ணு
ஆக மாட்டோம் நம்ம எல்லாம். அந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்க. நானும் 1.5 வருஷமா போடுறேன். ஆமா.
இல்ல, முயற்சி பண்ணா எதா இருந்தாலும் கண்டிப்பா அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா, அது கண்டிப்பா கிடைக்கும்னு உள்ளது. ம் ம்.
இன்னைக்கும் நாங்க வந்து இத்தனை கஸ்டமர் இத்தனை கடையில ஏரியாவை நிறுத்தி வச்சுக்கிறோம் அப்படின்னா, ஆரம்பத்துல நாங்க கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டி உழைப்பு தான்.
ஆமா, அதான் அதான். ஆ, அதான் அதான்.
ஆரம்பத்துல இருந்து கஸ்டமர் முகம் சுளிக்காம பேசி நாங்க போடுற பொருள் நமக்கு சர்வீஸ் பண்றோம்.
ம் ம் ம்.
நாங்க டம்ளர் வந்து கழுவ மாட்டோம், விளக்குவோம். அதனாலதான் வெள்ளையாவே இருக்கும்.
விளக்குங்க. சரி சரி சரி, அதான் அதான்.
விளக்கி தாங்க போடுவோம்.
ஆ, அதான் நீட்டா இருக்கனால தான் அப்படி இருக்கு.
ஆமா, டம்ளர் வந்து விளக்கி தான் போடுவோம்,
ம் ம்
கழுவ மாட்டோம்.
ம்
சும்மா சும்மா ரொம்ப எமர்ஜென்சி, ரொம்ப கூட்டம் தாங்க முடியலன்னா ஏதோ கழுவுவோம்.
ம்.
அதிகபட்சம் விளக்கிடுவோம்.
விளக்கிதான்.
கொரோனா வந்தது இல்லையா, அதுல இருந்து விளக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
ஈபிக்காரங்க, பஸ்ஸு,
ம்
தண்ணி ஃபயர் ஆஃபீஸரு, தண்ணி ஏரியா, வாட்டர் ஏரியா fire ஆஃபீஸரு, இந்த மாதிரி எல்லாரும்.
ம் ம் ம். வாங்க மக்களே, வடையை பாருங்க எவ்வளவு நல்லா வந்திருக்கு பாருங்க. குருநாயம்பாளையமா Kuruppanaickenpalayam bus stop பக்கமே இருக்கு பாருங்க.
Kuruppanaickenpalayam Opali mill opposite, Opali mill, Opali, Opali mill.
Bhavani opening mill opening mill Raja மில்லா Opening mill பக்கத்துலேயே ஆப்போசிட்டாட்டே இருக்குது பாருங்க. வடை சூடாக இருக்குது, வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். வாங்க மக்களே, எல்லாமே ரேட்டு கம்மி பண்ணி தருவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா டம்ளர் எல்லாம் நல்லா நீட்டாட்டே வச்சுருக்காங்க. அக்காவும் வந்து கழுவுவாங்க. இவங்க வந்து சோப் போட்டே கழுவுறாங்க பாருங்க. நீட்டாக இருக்கும். எண்ணெயெல்லாம் நீட்டான பொருள் தான். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல். குருப்பநாயம்பாளையம் ஓப்பனி மில்லு பக்கத்துலேயே ஆப்போசிட்டாட்டே இருக்குது. சரிங்களா? இந்த அக்கா தான் வந்தால் வாங்கிட்டு போகலாம்.
Kalanjiyam bakery, Kalanjiyam, Kalanjiyam bakery.
ஆ, Kalanjiyam bakery. Number 1. Kalanjiyam number 1 பேக்கரியாக்க இந்த அண்ணன் தான் இருப்பாங்க. வாங்க.
உங்களுக்கு எத்தனை வடை வேணும்?
களஞ்சியம் பேக்கரி டீ நம்பர் 1. புரியுதா? பஸ் ஸ்டாப்பில் நம்ம பவானியிலேருந்து வரக்கூடிய பாதையில் இருக்கு. சரிங்களா? பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் மில்லு, இதுதான் மில்லு பத்துறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாட்டு தான் இருக்குது. போதும்.
4 நாள் இருந்தால் கொய்யால வந்து அந்த வர கூட பைக்கு
எல்லா கஸ்டமர் நல்லா இருக்கும் பார்த்துருங்க. பொருள் நல்லா இருக்கும். 10 18 வருஷம். எத்தனை வருஷம் ஆச்சு? 18 வருஷமா? 18 வருஷமாக வச்சுருக்காங்க.
ரெண்டு பலகாரம் ஒரு டீ. அப்புறம்.
பொருளும் தரமானதாக இருக்கும் பார்த்துருங்க.